கூச் Bihar டிராஃபில Bihar ஃபைனல் வரைக்கும் வந்ததையும் ஃபைனல்ல தோனி நல்லா விளையாடினதையும் பார்த்த ஈஸ்ட் ஜோன் செலக்டர்ஸ் பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அப்போ இந்தியால ரஞ்சி டிராஃபின்றது பயங்கர ஃபேமஸ். ரஞ்சில ஒரு வீரர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னா அவருக்கு இந்தியன் டீம்ல கண்டிப்பா இடம் கிடைக்கும். கூச் Bihar டிராஃபில விளையாண்ட ஒரே மாசத்துக்குள்ள ரஞ்சி டிராஃபில விளையாடுறதுக்கு தோனிக்கு சான்ஸ் கிடைச்சது. ரஞ்சி கோப்பையில விளையாடுறதுன்றது தோனியோட மிகப்பெரிய கனவு. இந்த தடவை தோனி அவங்க அப்பா கிட்ட எதுவுமே சொல்ல, ஆனா அவங்க அப்பா தோனியை கூப்பிட்டாரு.
தோனி, இங்க வாப்பா.
சொல்லுங்கப்பா.
நீ ரஞ்சில செலக்ட் ஆயிட்டேன்னு உங்க அம்மா சொன்னா. வாழ்த்துக்கள் தோனி.
தேங்க்ஸ்பா.
தலைக்கு மேல வசந்துட்ட. இந்த வயசுலேயே நீ ரஞ்சில நுழைஞ்சு சாதிச்சிருக்க. இனிமே உன் வாழ்க்கை உன் கையிலப்பா. தொடர்ந்து நல்லா விளையாடு, இந்தியன் டீமுக்கு போ, உன் கனவுகளை துரத்து. வீட்டை பத்தி கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
நிச்சயம்பா. இந்த வார்த்தைகளுக்காக தான் நானும் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னும் கொஞ்ச நாள் தான்ப்பா. இந்த சீசன்ல நல்லா விளையாடி இந்தியன் டீமுக்குள்ள நுழையறேன் பாருங்க. நம்ம கஷ்டம் எல்லாம் கண்டிப்பா தீந்துரும்பா.
சரிப்பா, நான் போய் தூங்குறேன். இந்தா, இதுல 8000 ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க. நல்ல ஷூ வாங்கிக்க.
இல்லப்பா, இவ்ளோ காசு எதுக்கு?
நான் உனக்கு ஒண்ணுமே பண்ணலையப்பா, இத நீயே வச்சுக்கோ.
பயங்கர எமோஷனலா அவங்க அப்பாட்ட பேசிட்டு வந்ததுக்கு அடுத்த நாள் அசாமுக்கு எதிரான ரஞ்சி கோப்பை போட்டியில விளையாட தயாரானாரு தோனி. மொத போட்டியில மொத இன்னிங்ஸ்ல 40 ரன்னும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 68 ரன்னும் எடுத்தாரு தோனி. Bihar டீம் ஜெயிச்சுது. ஆனா அந்த போட்டிக்கு அப்புறமா அந்த சீசன்ல தோனி எதுவும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. Bihar வர்சஸ் பஞ்சாப் தான் Bihar டீமுக்கான கடைசி போட்டி. மொஹாலில நடந்த அந்த போட்டியில யுவராஜோட சொந்த மைதானத்துல யுவராஜை மீட் பண்ணாரு தோனி. பேட்டிங்ல ஹர்பஜன் சிங்க தோனியால ஃபேஸ் பண்ணவே முடியல. ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்த்து 39 ரன் தான் அடிச்சாரு. ரெண்டு தடவையும் தோனியோட விக்கெட் எடுத்தது ஹர்பஜன் சிங். அந்த போட்டியில யுவராஜ் சிங் கூட 2 ரன்ல அவுட் ஆயிருந்தாரு. ஆனா பஞ்சாப் அணி இன்னிங்ஸ் வித்தியாசத்துல Bihar ஐ ஜெயிச்சிருந்தாங்க. அதனால Bihar அடுத்த ரவுண்டுக்கு போக முடியாம டோர்னமெண்ட்டை விட்டே வெளியேற வேண்டிய நிலைமைக்கு வந்தது. வருத்தத்தோட டக் அவுட்ல உட்காந்துருந்தாரு தோனி. அப்ப தோனி கிட்ட வந்த யுவராஜ்,
ஹாய் தோனி, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல யுவி, தோத்தது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நான் வேற ஒழுங்கா விளையாடல.
It's happen bro. எல்லா நேரங்களையும் நாம நினைச்சதே நடக்காது தோனி. இந்த மேட்ச்ல நீ 5 கேட்ச் செம்மையா பிடிச்ச. டீம்ல நாங்களே பேசிட்டு இருந்தோம். நானே 2 ரன்ல அவுட் ஆயிட்டேன். பட் அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது.
சரி Yuvi, congrats for you and your team. இப்போதைக்கு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாம அப்புறம் பேசுவோம்.
அப்பா கிட்ட கொடுத்த வாக்கு, அப்பா தம் மேல வச்சிருந்த நம்பிக்கை எல்லாம் வீணா போயிடுமோ அப்படிங்கிற கவலையோட வீட்டுக்கு வந்தாரு தோனி. ஆனா தோனியோட அப்பா அவரை பாராட்டினாரே தவிர எதுவும் திட்டல. இருந்தாலும் தோனிக்கு மனசே சரியில்லை. அந்த சீசன்ல தோனியோட பெர்ஃபார்மன்ஸ் சுமாருங்கிறதுனால ஈஸ்ட் ஜோன் செலக்டர்ஸ் அதுக்கப்புறமா தோனியை கூப்பிட வேற இல்ல. தோனியோட கவலை அதிகமாச்சு. தனியா அதிக நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு முடிவுக்கும் வந்தாரு. பெல் அடிச்சிருச்சே. அந்த முடிவு என்னன்றத நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு விகடன் ஆடியோல சொல்றோம். கேட்க மறந்துடாதீங்க.